அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, இப்பொழுது காணிக்கை வழங்கப்படுகின்றது. அடையாள காணிக்கை. தாய்மை அன்னையினுடைய பரிந்துரைக்காக இப்பொழுது திருமண வரத்திற்காக, திருமாங்கல்யம் என்ற அடையாளத்திற்காக மஞ்சள் கயிறுகள் இப்பொழுது தாய்மை அன்னைக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. ஆயர் அவர்கள் அதை பெற்று அன்னையினுடைய பாதத்திலே வைக்க இருக்கின்றார். எனவே பக்தி நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் உங்கள் குடும்பங்களிலே உங்கள் வாழ்விலே இருக்கின்ற சகோதரிகள் சகோதரர்களுக்காக இந்த நேரத்தில் ஜெபியுங்கள்.
இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. இகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக.
முதலிலே திருமண வரத்திற்காக மஞ்சள் கயிறு கொண்டு வரப்படுகின்றது.
நினைத்தேன் நினைத்தேன் நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. நினைத்தேன் நினைத்தேன் நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை.
இரண்டாவதாக
என் இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக.
குழந்தை பேற்றிற்காக தொட்டில் வழங்கப்படுகின்றது. அதையும் ஆயர் அவர்கள் இப்பொழுது பெற்று அன்னையிடம் சமர்ப்பிப்பார்கள். மூன்றாவதாக நிறை குடம் நிறைந்த பால் இப்பொழுது காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது.
பூத்து குலுங்கும் மலர்களும் பிந்து காய்த்து கனிந்த கனிகளும் ஓங்கி உயர்ந்த மரங்களும் அதை சூழ்ந்து வளர்ந்த செடிகளும் இயற்கை கூறும் கவிதைகள்.
அற்புதமாக பொங்கி வழிகின்ற நீரூற்றாக இருக்க இந்த பாலை பெற்று ஆயர் அவர்கள் இறை மக்களுக்காக வழங்க இருக்கின்றார்.